திரும்ப வந்து திரும்ப வந்து வீடியோ போடுறேன். நீங்கள் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சர்க்கேஸும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதை ஃபஸ்ட்டு பண்ணிட்டு வீடியோ பாருங்க கொஞ்சம்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல், அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும். Full stop.
Hi guys, படம் நல்லா இருக்கோ இல்லையோ மக்கள் புது படத்தை திரையரங்குகளில் போய் பார்த்தா தான் அதுக்கு பின்னாடியிலிருந்து உழைச்சவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஆனால் சமீப காலமாக திரையரங்கில் ரிலீஸ் செய்யும் போது புது படங்களை முதல் நாள் முதல் காட்சி முடிஞ்ச உடனேயே இணையத்தில் அந்த படத்தை பார்க்க முடிஞ்சது. அதுவும் இந்த மூவிஸ்லாம் ஹெச்டியில் கிடைக்கிறதுனால பொதுவாகவே மக்கள் தேட்டருக்கு போகிறதையே தவிர்த்துட்டாங்க. இதனால ஒட்டுமொத்த சினிமாவிற்கும் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும் அளவுக்கு பல சிக்கல்கள் ஏற்பட்டது தான் வந்துச்சு. அந்த வகையில் திரைப்படங்களை பொதுவாக எதை யாரு அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா tamilrockers அப்படின்ற நெட்வொர்க் தான் இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க இணையத்தில் படத்தை வெளியிடுறதுனால படத்தோட வசூல் பெருமளவு பாதிக்கப்படுது. ஏராளமானவங்க என்ன பண்றாங்கன்னா இலவசமாகவே படத்தை பார்த்து இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் ராக்கர்ஸோட அட்மினா இருக்கிற ஸ்டீஃபன் ராஜ் மதுரையை சேர்ந்தவர். இவரை வந்து கேரளா கிரைம் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் பொழுது அவர் சொல்லியிருக்காரு, நான் ஒரு படத்தை இணையத்தில் பதிவேற்றத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கமிஷன் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் முதல் நாளில் முதல் ஷோ தேட்டருக்கு போய் யாருக்குமே தெரியாமல் ஒரு சின்ன கேமரா வச்சு வீடியோவும் எடுத்துட்டு இருந்திருக்காரு. இதை வந்து ஒன்றரை ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து இவர் வந்து செஞ்சுட்டே இருக்காரு ஸ்டீஃபன் ராஜ். திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு தேட்டரில் வந்து ராயனோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து இவர் கேமரா பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு மற்றவங்களாம் சொல்லி போலீஸுக்கு சொல்லவும் அவங்க வந்து பிடிச்சி விசாரிச்சு பார்த்ததுல இவர் வந்து ஸ்டீஃபன் ராஜ் இவர் தான் வந்து தமிழ் ராக்கர்ஸோட அட்மின் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. ரெண்டு வருஷமா இப்படி கிட்டத்தட்ட பல படங்களை வந்து இவர் யாருக்கும் தெரியாம பதிவேற்றம் பண்ணிட்டு கையும் களவுமா அந்த ஸ்டீஃபன் ராஜ் மாட்டி.
இப்போ
மோஸ்ட்லி நீங்க சினிமா லவ்வராக இருந்தீங்கன்னா படத்தை தேட்டரில் போய் பாருங்க, அப்பதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால உணர முடியும்.
ட்டாரு.
நீ ஏன்டா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எனக்கு இந்த விஷயம் கிடைச்சது, அதனால உங்கள்டையும் நான் பகிர்ந்துக்கிட்டேன். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்களா இருந்தால் மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்க மாட்டேன், ஆனால் கூப்பிட்டா தூரத்தில் இருக்க மாட்டேன். நான் பக்கத்தில் இருப்பேன், நீங்கள் வெக்கத்தில் இருப்பீங்க.